கஷ்டம்னா என்ன? மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் தான் நம்ம கஷ்டம்னு சொல்கிறோம். அப்போ வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு விதமான இன்னல்கள் ஏற்பட்டு தான் இருக்குது. அப்போது வந்து ஒரு ஒரு மனுஷன் வந்து எனக்கு லைஃபே கஷ்டமாக போயிட்டுருக்கு, பிரச்சனையாக இருக்குது, இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனே தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் அவங்களோட பெரியவங்கக்கிட்ட கேட்டு கலந்து ஆலோசிக்கலாம். ஆ ஆலோசித்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதில் அதிலேருந்து ஏதாவது கரெக்டான டெசிஷன் அவனுக்கு கிடைக்குதா அப்படின்னு அவன் வந்து அதை வச்சு அதுக்கு ஒரு முடிவு முடிவு கொண்டு வரலாம். இல்லை நம்ம என்னாலேயே வந்து அந்த விஷயத்துக்கு தெளிவான டெசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னா அந்த டெசிஷனை கரெக்டாக அவன் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த கஷ்டத்துலேருந்து அவன் வெளியே வர முடியும். இல்லை அப்படின்னா லைஃப் லாங் அவனுக்கு வந்து அது அது வந்து கஷ்டமாக தான் தெரியும். அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. தீர்வு இல்லை இல்லா இல்லாமலாம் எதுவும் கிடையாது. தீர்வை நாம் தான் கொடுக்கறதில்ல, தீர்வை தேடிகிட்டே இருக்கோம்.